திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேல் எனை சேவலன பாடும் பரியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் மாமுகனைச் செருவில் அரும் தரியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இன்னைக்கு 37வது பாடல், பொதுப்பாடல் இது.
அருள்
அமலவாயு அப்படின்னு பாடியிருக்காரு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணும். இப்போ இதுக்கான சந்தத்தை பார்த்துட்டு பாடலையும் சொல் விளக்கத்தையும் பார்ப்போம்.
சொல் விளக்கம்.
ஒவ்வொரு பாடல்கள் கொஞ்சம் நல்லாயிருக்கும், வார்த்தைகள் கோர்வையாக வரும். ஒரு ஒரு பாடல்கள் வார்த்தை கோர்வை இல்லாமல் வரும்போது நம்மளால் அதை பாடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இதை ப்ராக்டிஸ் பண்ணி இதை சங்கீத ஞானம் தெரிஞ்சவங்க அழகாக பாடுவாங்க. எனக்கு அதை பற்றியே தெரியாது. திருப்புகழை பாடுன்றதுனால முருகப்பெருமானுடைய திருவருள் இது. நாம் தெரியாதவங்களும் இதை பாடணும் படிக்கணும்னு முருகப்பெருமான் விருப்பப்படுறார். ஆகையினால திருப்புகழை அனைவரும் விருப்பத்தோடு பாடணும். பாட பாட சொல்லும் விளங்கும், பொருளும் விளங்கும். ஆகையினால வாங்க அனைவரும் நம்ம திருப்புகழை பாடுவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்.
தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதானாம். சந்தத்தை பார்த்தோம். இப்போ சொல் விளக்கத்தோட பாட்டு பார்ப்போம். அமலவாயு ஓடாத கமலநாபி மேல் மூல அமுதபானமே மூல அனல் மூல அசைவுறாது பேராத விதமும் மேவி ஓவாத அரிசமதான சோபானம் அதனாலே யமனை மோதி ஆகாச கமனமாம் மனோபவம் எளிது சால மேலாக உரையாடும். எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவன ஆதீதம் அருள்வாயே. விமலை தோடி மீதோடு யமுனை போல ஓர் ஏழு விபுத மேகமே போல உலகேழும் விரிவு காணும் மாமாயன் முடிய நீளுமாறு போல வெகுவித முக ஆகாயம் பதம் ஓடி.
கமல யோனி வீடான ககன கோல மீதோடும் கலப நீலமாயூர இளையோனே, கருணை மேகமே தூய கருணை வாரியே ஈரு கல் கருணை மேருவே தேவர் பெருமாளே, கருணை மேருவே தேவர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இப்போ சொல் விளக்கத்தை பார்ப்போம். பிராணவாயு மேற்கொண்டு செல்லாதபடி மூலாதார கமலத்தின் மீது அங்கனம் செய்ததின் மூலம் அமுத பானம் பருகும்படி மூல அக்கினி சுடர் விட்டு எழ மன வாக்கு காயம் இவை மூன்றும் சலனமில்லாமல் நெகிழாதபடி ஒரு நிலையில் இருந்து சிறிதும் மாறாமல் மகிழ்ச்சி தருவதான படிப்படியாக மேலேறும் யோக முறையாலே நமனையும் தாக்குவது போல் ஆகாயம் வரை பறந்து போகும் மனத்தின் தன்மை
தலக்கினை சுடர் விட்டு எழ ஒரு நிலையில் இருந்து மாறாமல் தருவதான படிப்படியாக மேலே தன்மை மிகவும் எளிதான
மிகவும் எளிதான வகையில் மேலெழுந்து ஆணவத்துடன் பேசுகின்ற எனது என்ற மமகாரமும் நான் என்ற அகங்காரமும் நீங்கி பிற பொருள்கள் யாவும் நானே ஆகக்கூடிய மனோபாவத்திற்கு எட்டாத பெருநிலையை தந்து அருள்வாயாக.
மேலெழுந்து ஆணவத்துடன் பேசுகின்ற உடைய இந்த பெருநிலையை
பரிசுத்தமான தேவியின் தொடி என்னும் கை வலையினின்றும் மேலெழுந்து வந்த யமுனை நதி போலவும் ஒப்பற்ற எங்கும் வியாபித்திருக்கும் தன்மை வாய்ந்த மேகத்தைப் போலவும் ஏழு உலகங்களின் பரப்பையும் காணவல்ல பெரிய திருமால் அண்டங்களின் முழுமையும் எட்டும்படி விஸ்வரூபம் எடுத்தது போலவும் பல திசைகளின் அளவுக்கும் ஆகாய அளவுக்கும் ஓடிச் சென்று திருமாலின் உந்தி தாமரையில் உதித்த பிரமனின் இருப்பிடமான விண்ணில் உள்ள
நின்று மேலெழுந்து வந்த யமுனை நதி போலவும் பரப்பை காண பெரிய திருமால் எடுத்தது போலவும் அளவுக்கும் ஆகாய ஓடிச் சென்று பிரம்ம மண்டலத்தின் மீது ஓடுகின்ற
பிரம்ம மண்டலத்தின் மீது ஓடுகின்ற நீல தோகை விளங்கும் மயில் வாகனனே, என்றும் இளையவனே, கருணை மேகமே, பரிசுத்தமான கருணை கடலே, முடிவில்லாத கருணையை உடைய மேரு மலையே, தேவர்கள் போற்றும் பெருமாளே.
மயில் வாகனே என்று இளையவனே கருணைக்கடலே உடைய மலையே பெருமாளே.
பார்த்தீங்களா? பாடலும் பெரியது, விளக்கமும் பெரியது. எவ்வளோ அருமையான பாடல் பாருங்கள். இதெல்லாம் படித்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேளுங்க, நம்மளுக்கு புரியும். இது நம்ம சுவாச பயிற்சியின் மூலம் மூலாதாரத்தை பற்றி சொல்கிறாரு.
மூலாகனிய மேலத்தில்
இந்த மூலாக்கினியை மேலே ஏற்றுறதை பற்றியெல்லாம், ஆகாயவரம் மனத்தின் தன்மை பறந்து போகிறத பற்றியெல்லாம் சொல்கிறாரு.
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. ஆகையினால நாம் என்ன பண்ணலாம், ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, என்னுடைய குருநாதரே சொல்லியிருக்காரு, இந்த முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிளை சத்தி சரவண அப்படின்றத பாடினாவே அந்த பிராணாயாமம் பண்ணுற மாதிரி மூச்சு பயிற்சி கரெக்டான முறையில் நடக்குமா.
தானா சரியாயிடும்.
அதனால் நாம் எல்லாம் நம்மளால் பண்ண முடியாது. பிராணவாயு மேற்கொண்டு செல்லாதபடி மூலாதார கமலத்தின் மீது அங்கனம் செய்ததின் மூலம் அமுதபானம் பருகும்படி மூலக்கினி சுடர் விட்டு எழ, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
பாடினாலே செய்ததின் மூலம் அமுதபானம் பருகும்படி
ஆகையினால மனம் வாக்கு காயம் இவை மூன்றும் சலனமில்லாமல் நெகிழாதபடி ஒரு நிலையில் இருந்து சிறிதும் மாறாமல் மகிழ்ச்சி தருவதான படிப்படியாக மேலேறும் யோக முறையாலே அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட கேட்குறாரு.
இருந்து சிறிதும்
இதை நம்ம பாடினாலே முருகப்பெருமான் நம்மளுக்கு திருவருள் புரிவார். எங்களால் அதெல்லாம் செய்ய முடியாதுங்க முருகா, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் உன்னுடைய திருவடி ஒண்டி தான், நாங்கள் பாடி பணியிறோம், எங்களுக்கு என்னெல்லாம் செய்யலாமோ செய்யுங்க, எங்களுக்கு நல்லதையே செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாடி இந்த முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும். பெற்றோம்னா அப்புறம் அருணகிரிநாதர் மாதிரி கேட்கலாம். ஏன்னா பக்தி வைக்கிறதுன்றது சும்மா இல்லை, பக்தியை பரிசுத்தமாக வைக்கணும். இன்றைக்கி நான் செய்கிறேன்னா அந்த பூஜையும் அந்த பக்தியும் பரிபூர்ணமாக முருகப்பெருமானுக்கு போய் சேரணும். சேர்றதுனால தான், எனக்கு தெரியாது, என் பெருமான் ஏற்றுக்கிறதுனால தான் எனக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கொடுக்குறாரு. இல்லைன்னா ஒன்றும் தெரியாத ஒரு மக்க திருப்புகழ் பாடுன்னு வரா, எவ்வளோ ஞானிங்கள்லாம் பாடினதை இந்த ஒபிமித்த துக்கையை கொண்டாந்து பாடுன்னு வரா, என்னையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றி வைத்த என் பெருமானுடைய திருவருளை நான் என்ன சொல்கிறது? மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி என்ன இப்படி ஒரு பணியில் ஈடுபடுத்துனது என் பெருமானுடைய திருவருள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆரோகரா.
இப்போ மறுபடியும் பாடுவோம்.
பாருங்க. அந்த அந்த
தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதானா அமலவாயு ஓடாத கமலநாபி மேல் மூல அமுத பானமே மூல அனல் மூல அசைவுறாது பேராத விதமும் மேவியோவாது அரிசதான சோபான மதனாலே யமனை மோதியாகாச கமனமாமனோபாவ மெலிது சால மேலாக உரையாடும் எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீத மருள்வாயே.
விமலை தோடி மீதோடு யமுனை போல வேறேழு விபுத மேகமே போல உலகேழும் விரிவு காணும் மாமாயன் முடிய நீளுமா போல வெகுவி தாமு காகாய பதமோடி கமலயோனி வீடான ககன கோல மீதோடு கலப நீலமாயூர இளையோனே. கருணை மேகமே தூய கருணை வாரியே ஈரில் கருணை மேருவே தேவர் பெருமாளே. கருணை மேருவே தேவர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.